Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக வரலட்சுமி நோம்பு கும்பிட்ற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் எனக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு அப்படின்றத இந்த வீடியோ லாஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் என்னெல்லாம் வாங்கினேன்றதை பார்க்கலாங்களா? ஸோ இதில் இருக்க பொருள் எல்லாமே தான் வாங்கி பண்ணணுன்றது அவசியம் கிடையாதுங்க. உங்கள் சக்திக்கு என்ன நீங்கள் வாங்கி பண்ண முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நான் வந்து கலசம் வச்சு தான் படைப்பேன். ஸோ அதனால் கலசம் க நான் அலங்காரம் பண்ணுறதுக்கு எனக்கு எந்த வருஷம் என்னெல்லாம் தேவைப்பட்டதோ அது மட்டும்தாங்க வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ நான் பண்ண ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறேன், இல்லை என்னால் எவ்வளவோ பண் அவ்வளோ பண்ணி என்னால் செலவு பண்ணி கலசம்லாம் வந்து வச்சு அலங்காரம் பண்ணி படைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க, ஸோ ஒவ்வொரு வருஷம் உங்களால் என்ன முடியுமோ ஒவ்வொன்றா நீங்கள் ஒவ்வொன்று இந்த வருஷம் நீங்கள் அந்த மாங்கல்யம் மட்டுமாவது வாங்கி நீங்கள் அதில் கலசத்தில் வச்சு கூட படைக்கலாம். அடுத்த வருஷம் உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிச்சிட்டாலே போதும், வருஷம் வருஷம் உங்களுக்கு நீங்கள் என்ன வே நினைக்கிறீங்களோ அதை விட எக்ஸ்ட்ராவே நீங்கள் வாங்கி அந்த பூஜையை பண்ணுவீங்க. அது என்னுடைய அனுபவத்தில் நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த வருஷம் நான் என்னெல்லாம் அலங்காரம் பொருள் வாங்கியிருக்கேன்றதை பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு போடுறதுக்கு மாலை. ஃபஸ்ட்டு என்கிட்ட சின்னதாக இருந்ததுனால கொஞ்சம் பெருசாக வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சாமிக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு செயின், குட்டியாக அந்த சாமி சிலை இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கியிருந்தேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா மாங்கல்யம். ஸோ அவங்கவுங்க வழக்கப்படி நீங்கள் வாங்கிக்கலாம். இது நாங்கள் வந்து எங்கள் வழக்கப்படி நாங்கள் இப்படி தான் போடுவோம். ஸோ கலசத்துக்கும் அப்புறம் என்கிட்ட இருக்க அம்மன் பா ஃபோட்டோஸ் அவங்களுக்குமே சேர்த்தே நான் வாங்கிட்டேங்க. ஸோ இது வந்து அம்மன் ஃபோட்டோ இருக்கும்போது நம்ம மாங்கல்யம் போட்டால் ரொம்ப நல்லது, அதனால தான் வாங்கினேன். ஸோ இது வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் கலசத்துக்கு கண்டிப்பாக மாங்கல்யம் போடணுங்க. அப்படி மாங்கல்யம் வாங்க முடியலன்னா மஞ்சள் கயிறில் மஞ்சள் கிழங்கு கட்டி கூட நீங்கள் கட்டலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மூக்குத்தி, அம்மனுக்காக மூக்குத்தி வாங்கினேன். ஸோ போன வருஷம் நான் என்னால் வாங்க முடியல, அதுவும் கிடைக்கல. அதுவும் நான் லாஸ்ட் டைம் போனனால எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாட்டி நான் முன்னாடியே ஒவ்வொன்றா வாங்க ஆரம்பிச்சதுனால எனக்கு கிடச்சிதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அது கலசத்துக்கு கட்டுறதுக்கு ஒட்டியானம். ஸோ ரெண்டு ரேக்கா வச்சு நான் வந்து கொஞ்சம் பெருசாக அம்மனை உட்காந்துக்க மாதிரி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதனால ஒட்டியானம் கட்டினா வந்து புடவெல்லாம் வந்து கொஞ்சம் அந்த பட்டி எல்லாமே ஸ்டிப்பாக நிற்கும் அப்படின்ட்டு ஒட்டியானம் வாங்கியிருந்தேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கம்பல். ஸோ சாமிக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கம்பல் போட்டிருந்தேன். அது வந்து நான் யூஸ் பண்ணதை நான் போட்டதுனால எனக்கு அவ்வளோவா ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு புதுசாக வாங்கிடலாம் அப்படின்ட்டு இது வந்து சாமி சிலைகள் இதுக்காக வ வச்சு ஒட்டுறதுக்கான கம்பல். ஸோ பின்னாடி அந்த ஊக்கு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது, நம்ம கம்மு வச்சு தாங்க ஒட்டணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜடையில் வந்து ஒட்டுறதுக்காக சின்ன சின்ன ஸ்டோனில் பூ மாதிரி வாங்கினேன். ஸோ இதெல்லாம் ஒட்டுறது எப்படிடா ஒட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்மு மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து எடுத்து சின்னதாக ரவுண்ட் பண்ணி நம்ம எங்கே வந்து இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அங்கே வச்சுட்டு இதை நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து அப்படியே ஒட்டிக்கும். அது அவ்வளோ சீக்கிரம் வந்து பிஞ்சு விழாது.
ஸோ அதனால் இது ஒன்று வாங்கியிருந்தேங்க. ஸோ அவ்வளோதான் நான் வந்து அலங்காரம் பொருள்னு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது. ஸோ இது எல்லாமே ஆப்ஷனல். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கி தாராளமாக பண்ணலாம். இல்லைன்னா பூ மட்டும் போட்டு படைச்சா கூட நல்லதுங்க. ஸோ அவங்கவுங்க சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் வாங்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாமிக்கு நெய்வேத்தியம்லாம் நம்ம வைக்கிறோன்னா எல்லாமே எச்சிப்பட்ட பாத்திரமாக இருக்குது. ஸோ அதனால் வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த இலை மாதிரி ஒரு தட்டு வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஸோ இந்த வாட்டி எனக்கு கிடச்சிது. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ அது வாங்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாங்களா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இது வாங்கினேன். ஸோ இது வந்து ஸ்பூன் ரேக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஸ்பூனு கத்தி இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்கோங்களா கிச்சனில், அதுக்காக யூஸ் பண்ணுறது. ஸோ இது ஃபஸ்ட்டுலாம் நான் வந்து கூடை மாதிரி தான் கொடுத்துருந்தேன். இந்த கோயில் கூடை, பவுலு அந்த மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு ஸோ இது வாங்கியிருந்தேங்க, செட் ஆஃப் டென்னு. ஸோ நான் கொடுக்க போகிற கிஃப்ட் பார்த்தீங்கன்னா டென் கிஃப்ட்டு. ஒரு பத்து பேருக்கு நான் கொடுக்குற மாதிரி நான் எல்லாமே வாங்கியிருக்கேங்க. ஆனால் நான் கூப்பிட்ற சுமங்கலி பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர், ஒரு ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா சாமி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்களுமே நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு கெஸ்ட்டு தான். ஸோ அதனால் எப்பயுமே அவங்களுக்குன்னு தனியாக ஒரு செட்டு வந்து எடுத்து வச்சுருவாங்க. ஸோ இது வந்து அந்த ரிட்டன் கிஃப்ட் அப்படியே கையிலே கொடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால் ஒரு பேக் மாதிரி வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் பார்த்தா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்க கேட்பீங்க. ஆனால் கண்டிப்பாக இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. ஸோ எனக்கு ரொம்பலாம் செலவாகலை, ரொம்ப கம்மியான செலவில் தான் இது எல்லாமே நான் வாங்கினேங்க. கொஞ்சம் தேடுனீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பட்ஜெட்டில் உங்கள் பட்ஜெட்டில் கண் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கொஞ்சம் தேடல் தேவை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தாலி கயிறு வாங்கியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், அது வந்து இந்த வாட்டி நான் டப்பா வாங்கலைங்க. மஞ்சள் குங்குமம் பாக்ஸாக வாங்கும்போது அது உள்ளே வந்து வெறும் பவுடர் மாதிரி இருக்குங்க. அதை வந்து யாருமே யூஸ் பண்ண மாட்டாங்க, தூக்கி குப்பையில் தான் போடுவாங்க. நம்ம கொடுக்குற ரிட்டன் கிஃப்ட்லேயே முக்கியமாக அவங்க யூஸ் பண்ண வேண்டியது மஞ்சளும் குங்குமமும், அதுதான் நமக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வாட்டி நான் லூஸில் வாங்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கெட்டில் பேக்கெட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஸோ அது வந்து கொஞ்சமாக வாங்கியிருந்தேன். ஸோ எனக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் வாங்கியிருந்தேங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டன் கிஃப்ட்டில் இன்னும் கொடுக்க வேண்டிய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸோ என்னென்னா பொட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பொட்டு வாங்கியிருந்தேன். ஸோ எல்லாருக்குமே பிராண்டடான பொட்டு தான். ஸோ இது எல்லாமே வந்து கண்டிப்பாக எல்லோரும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஸோ எதையுமே யாருமே தூக்கி போட முடியாது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சீப்பு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கொடு கொடுக்குற மங்கள பொருளில் இது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதனால தான் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கேங்க. ஸோ இதெல்லாமே ஆப்ஷனல் தான். ஸோ இதில் உங்களால் என்ன வாங்க முடியுமோ அதை மட்டும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லையா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ரெண்டு வளையல், அந்த மஞ்சள் தேய்க்கிற மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அது அதை மட்டும் கொடுத்தா கூட ரொம்ப நல்லது. ஸோ என்னால் இது முடிஞ்சது, அதனால் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேனே அதனால் நம்மளும் வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன முடியுமோ, உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை நீங்கள் தாராளமாக வாங்கி கொடுக்கலாங்க.
ஸோ என்னால் முடிஞ்சது அதனால் வாங்கி கொடுத்தேன். ஸோ எல்லாருமே இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது யோசிக்கிற ஒரு விஷயம், இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா, நம்ம பட்ஜெட்டுக்கு இதெல்லாம் இருக்குமா அப்படின்றது தான். ஆனால் நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த வருஷம் நீங்கள் இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே தான் போவீங்க அந்த பூஜையை. ஸோ அந்த அளவுக்கு அந்த அம்பாள் வந்து உங்களுக்கு ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஏன்னா நானுமே வந்து ஸ்டார்டிங்கில் இதெல்லாம் பண்ணது கிடையாது. ஸோ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷம் இன்க்ரீஸ் பண்ண தான் நான் இந்த அளவுக்கு ஒரு பத்து பேருக்கு அது கொடுக்குற அளவுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ அதனால் பயப்படாதீங்க, இத்தனை பேர் கொடுக்கணும், இவ்வளவும் நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஸோ இதுதாங்க நாங்கள் ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நான் வாங்கின பொருள் எல்லாமே. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமிக்கு நான் வந்து புடவை வச்சுருப்பேன். ஏன்னா இந்த மங்கள பொருள் மட்டும் அவங்களுக்கு வைக்காமல் சாமிக்கு ஒரு புடவை, அவங்களுக்கு என்னெல்லாம் வைக்கணுமோ அதெல்லாம் வந்து செட்டாக தனியாக வச்சுருவாங்க. ஸோ புடவை வந்து ஆப்ஷனல் தான். உங்களால் புடவை வாங்க முடியல அப்படின்னா நீங்கள் ஜாக்கெட் பீட் மட்டும் வச்சு நீங்கள் படைக்கலாம். ஸோ ஸோ எப்பயுமே நான் வருஷம் வருஷம் புடவை வச்சு படைக்கிற பழக்கம் இருக்குது, அதனால தாங்க வாங்கியிருந்தேன். ஸோ நீங்கள் வந்து வெறும் ஜாக்கெட் பீட்டும் நீங்கள் சுமங்கலிக்கு நீங்கள் என்னெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து செட்டாக வச்சு அவங்களுக்கு மட்டும் வச்சு படைக்கிறதுமே நல்லது தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பீட்டில் க்ரீன் கலரில் வாங்கினேன். ஏன்னா நான் கலசத்துக்கு இந்த வாட்டி நான் க புடவை மாதிரி கட்டணும்னு பிளான் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அதனால வாங்கினேன். ஸோ அதுவும் பச்சை கலர் வந்து அவங்களுக்கு ரொம்பவே உகந்தது, அதனால பச்சை கலராக தேடி பார்த்து வாங்கினேங்க. ஸோ நான் என்னோடய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா நான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு ஆனது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஸோ நான் வந்து பொய் சொல்லைங்க, நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக தேடி தேடி போனீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும். இல்லை இதை விட கம்மியாக கூட உங்களால் பிளான் பண்ண முடியுங்க. நான் இந்த புடவை வாங்கலைன்னா எனக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு இல்லை ஆயிரத்தி எட்நூறு இந்த அளவுக்கு தான் செலவாயிருக்கும், ரொம்பவும் செலவாயிருக்காதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்களா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Bye.